ஆமாம், வாசிப்பரும்பு எறும்பு ஆரம்பமாகின்றது. வணக்கம்.
சமகால இலக்கியம் இல்லையா வாணி?
ஆ.
சமகால இலக்கியம்.
சமகால இலக்கியம் இருக்கு. நாங்கள்
வாணி,
ஜெயாக்கா கவிதை வாணி, ஜெயாக்காண்ட கவிதை இல்லையா?
பிள்ளைகள போட்டுட்டு ஜெயாக்கா
அதானே நேர்கள் இன்னைக்கு நீங்க சொல்றது படி செய்கிறதோ நாங்க சொல்றபடி செய்கிறதோ.
சரி, ஓ பிள்ளைகள்ட்ட போடுங்க.
வணக்கம். செய்தி அரும்பு 24. செய்தி வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி. நரேந்திரா மோடிக்கு மொரிஷியஸில் நாட்டின் மிக உயர்ந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டு உள்ளது. Narendra Modi wird mit der höchsten Auszeichnung von Mauritius beglückwünscht. இரண்டாவது செய்தி. பாகிஸ்தானில் எக்ஸ்பிரஸ் ரயிலை கடத்தி பயணிகளை சிறைப்பிடித்து போராளிகள் 20 இராணுவ வீரர்களை படுகொலை செய்துள்ளனர். Militante töten 20 Soldaten, nachdem sie einen Schnellzug in Pakistan entführt haben. நன்றி, வணக்கம்.
20 இராணுவ வீரர்களை.
நேற்று வணக்கம். இன்றைய செய்தியாக்கத்தை நான் இரு செய்திகளை வாசிக்கப் போகின்றேன். செய்தி வாசிப்பவர் நகை துரையரங்கன். முதலாம் செய்தி. ஒரு 44 வயது ஆப்கானா கொலோனிலிருந்து பெர்லின் சென்ற அதிவேக தொடருந்து ICE பொய் கூறி பயம் காட்டியமையால் இடையில் தொடருந்தை நிறுத்த வேண்டி ஏற்பட்டுள்ளது. இரண்டாம் செய்தி. எசனில் நடந்து முடிந்த தேர்தலுக்குரிய விளம்பரம் இன்னும் உள்ளது. ஆனால் தேர்தல் முடிந்து ஒரு வாரத்தில் அவை அகற்றி இருக்க வேண்டும். Erste Nachricht. Ein 44-jähriger Afghaner löst eine Bedrohungslage im ICE 541 von Köln nach Berlin aus, woraufhin der Zug in Gifhorn gestoppt und geräumt werden musste. Zweite Nachricht. In Essen hängen nach der Bundestagswahl noch immer Wahlplakate, obwohl sie eigentlich eine Woche nach der Wahl erneuert entwerfen werden sollten. இவைதான் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வந்து கவிஞரின் வாசிப்பரும்பு 814. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போகிறேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். முயல். முயல் ஒரு வீட்டு மிருகம். முயல் கரட்புல் உண்ணும். முயல்கள் கருப்பு, வெள்ளை மற்றும் மண்ணிறம் நிறங்களில் இருக்கும். முயல் மிகவும் அழகாக இருக்கும். எனக்கு விருப்பமான செல்லப்பிராணிதான் முயல். முயலின் வகுப்பு பாலூட்டியாகும். முயல்கள் நீண்ட காதகளும் வேகமாக ஓடக்கூடியதாகும். முயல் வருடத்தில் 6 முறை குட்டி ஈனும். 5 முதல் 8 வரை குட்டி ஈனும். எனக்கு முயல் விருப்பம்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பென்பு 151. நான் இன்றைக்கு இன்றைய நாள் அதை பற்றி வாசிக்க போகிறேன். இங்கே பாருங்க மாமா, நான் எழுதியுள்ளேன்.
வடிவான எழுத்து.
காலையில் எழுந்து கடமைகளை முடித்தேன். பள்ளிக்கு நண்பர்களுடன் சென்றேன். காலை படிப்பு செய்தேன். பின்னர் வினைச்சொற்கள் படித்தேன். விளையாட்டு நேரம் எழுத்து படிப்பு செய்தேன். எ பிளஸ் எ. உணவு நேரம் இன்னொரு வகுப்பிற்கு சென்று கணிதம் படித்தேன். வீட்டு வேலை எழுதும் நேரம். விளையாட்டு நேரம் வினைச்சொற்கள் பயிற்சி செய்தேன். ஒருவர் கதை வாசிக்கும் நேரம். பெற்றோர்கள் வரும் நேரம். இன்றைய நாள் நன்றாக இருந்தது. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்னுடைய நாள் நன்றாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அத்திக லோகேஸ்வர. வாசிப்பெரும்பு 29. நான் வந்து இதுதான் வாசிக்க போறேன். நாவன்னா ஈயன்னா நாய், பானா சூனா பசு, பூவன்னா நெய், நெய்யன்னா பூனை,
நையண்ணா.
பூனா ஈனா புலி. இதுனா வாசித்து நான், நீங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் ராஜுக்கு செய்தியம் செய்தியம் வாசிப்பு போக்கின்றேன். முதலாம் செய்தி, Paul Danan, a actor, died at the age 46. Paul Danan என்ற நடிகர் 46 வயதில் இறந்தார். இரண்டாம் செய்தி, ஓய்வு பெற்ற ஒரு ஆளால் medieval 18,000 pound மதிப்புள்ள இடைக்கல்லை மோதிரம் கண்டுபிடிக்கப்பட்டார். Medieval ring worth about 18K was found by a retired firefighter. உங்களுக்கு இந்த செய்தியம் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். நடுபேர் அமிர்தன். வாசிப்பெரும்பாறு 6. இங்க பாருங்க மாமா, நான் எழுதினான்.
பானா பசு, பாவன்னா பால், தீனா பித்து, தீனா பீட்ரூட், பூனா புவி, பூனா பூக்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இன்றைய வாசிப்பரும்பு 150.
வணக்கம்.
நான் இன்றைக்கு எனது மூத்த பெற்றோர்கள் அதை பற்றி வாசி.
உரை எறும்பு நேரம்.
அம்ச காண இல்லை எனக்கு.
காணும்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையரும்பு 145. நான் இன்றைக்கு இந்த ரோஸ் பானை பற்றி சொல்ல போகிறேன். இந்த ரோஸ் பான் வந்து லாக்குனேவன் ஒரு இடத்துல அப்பா வந்து வாங்கி கொண்டு வந்தவர். இது வந்து இலங்கையில் வந்து செய்கிற மாதிரி இந்த நாட்டிலையும் செய்திருக்கிறாங்க ரோஸ் பான். இது வந்து ரோஸ் பான் என்ற ஒரு பான். அதே மாதிரி நிறைய பான் இருக்குது. இது அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கறியை சாப்பிட்டா நல்லா இருக்கும். இது வந்து சம்பலோடு சாப்பிடலாம், வெறுமா சாப்பிடலாம், காஃபியோடு சாப்பிடலாம். சாப்பிட்டா நல்லா இருக்கும். என்ன எங்கள் 4 பேருக்கும் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதோட அம்மாவுக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
என்ன பழம்?
இது உங்களுக்கு பிடிக்குமா?
பான் பான் பான்
இந்த நாட்டில் உங்களோட நாட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்குங்க.
ஆனா
வேணுமெண்டா நீங்கள் இந்த ஃப்ரான்ஸுக்கு வாங்குங்க.
ரோஸ் பான்
இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா?
ரோஸ் பான்.
நன்றி, வணக்கம்.
பானை காட்டணும் எங்களுக்கு.
வணக்கம்.
ஓ
காட்டு தானே சொன்னவ,
நதிபி கம்ப்யூட்டர் உயர்வு 326.
அது காட்டினவ.
இது ஒரு ரோஸ் பான்.
காட்டுங்க.
இந்த
இந்த காட்டுறாரு.
இல்ல.
இங்க பாருங்க மாமா, இப்படித்தான் இருக்கும்.
ஓ, நல்லா இருக்கு.
ஓ, சிலோன் ரோஸ் பான் முதலாம் கிடக்கு.
இந்த சைட் கடையில சாப்பிட்டா இன்னும் நல்லா இனிக்கும்.
ஓ.
அது இப்போ இந்த அம்மாக்கு தீத்தண்ணியை சாப்பிடலாம், தனியாகவும் சாப்பிடலாம், கறியையும் சாப்பிடலாம், சம்பகோரையும் சாப்பிடலாம்.
ம். சம்பலோட சீனி சம்பலோட சாப்பிடு.
இது இந்த அப்பா ராட்சப்பல்ல வாங்கினவா
ம்.
சாப்பிட்டு காட்டவா?
ஓ
ஓ, சாப்பிடுங்க.
நல்லா இருக்குது.
ஓ,
இது எனக்கும் இந்த அம்மாக்கும் இந்த அக்காவுக்கும் பிடிக்கும், இந்த அப்பாவுக்கும் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
இது உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்று ஒரு இடத்து நான் ஒரு எங்களோட பிலோசபியில் இருக்கிற ஒரு பிரசன்டேஷன் நாங்கள் செய்திருக்கோம். அதனை பற்றி நான் உங்களுக்கு கூறப்போகின்றேன். இது மூன்று கேள்விகளுக்கு நாங்கள் விடை கொடுக்க வேண்டும். அப்போ நானும் உங்களுக்கும் இதனை கூறுகிறேன். முதலாம் கேள்வி என்ன ஆகும் என்றால், என்ன விடயங்கள் எங்களை கொஞ்ச நேரத்துக்கு நல்லா சந்தோஷமாக இருக்கும், ஆனால் கன நேரத்துக்கு மிகவும் பிரச்சனையாக இருக்கும். என்ன ஆகும் என்றால், உதாரணமாக நாங்கள் ஒரு சின்ன übermäßiges Konsumverhalten அல்லது kurzfristige Belohnungen என்று போன்று சொல்லலாம். அது ஜெர்மன் மொழியில். அதில் என்ன முடியும் என்றால், சோஷியல் மீடியா இத்துடன் போன்று மாருதி எல்லாம் ஆகும். அல்லது உதாரணமாக ஒரு பொருளை கூடுதலாக பாவிப்பதற்காக அதுக்கு கூட நேரம் அதை பாவிக்கும், அது கூட காலம் இதனை பாவிக்கும் பொழுது அதுக்காகவும் உங்களுக்கு சந்தோஷம் குறையும், அது வாழ்க்கையின் சந்தோஷம் குறையும். இதே போல உங்களுக்கு நிறைய வேறு விடயங்கள் உங்களுக்கு அது மூலமாக நடக்கும். இரண்டாம் கேள்வியில் இப்போ நல்ல லக் என்றதுக்கும் கெட்ட லக்குக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்றால், உதாரணமாக குட் லக் என்றால் உதாரணமாக உங்களுக்கு ஒரு மிக சந்தோஷமான விடயம் இத்துடன் அது உங்களுக்கு மிக சந்தோஷமாக இருக்கும் அதை பார்க்க, இல்லை ஒரு பாசிட்டிவானது. ஆனால் நல்ல பேட் லக், அது கெட்ட லக் என்ன ஆகும் என்றால், உதாரணமாக ஒரு நெகட்டிவானது, இது உங்களுக்கு விருப்பமே இருக்கில்லை, ஆனால் அது வந்துட்டு என்றும் கூறலாம். இப்போ Gewohnheitக்கும் லுஸ்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது என்றால், அது நீங்கள் நார்மலாக செய்கிறதும் இத்துடன் உங்களுக்கு இது உங்களுக்கு உடம்பே சொல்றது இது செய்யணும் என்றதுக்கு என்ன வித்தியாசம் என்றால், உடம்பே நார்மலாக செய்வது அது நீங்கள் ஒவ்வொரு நாளும் அல்லது ஒவ்வொரு வாரத்துக்கு ஒருக்கா செய்வீங்க. இத்தனை அது மிகவும் உற்சாகமாகவும் இருக்கும். மற்றதிலே அது ஒரு அப்ஹெங்கிக்காக இருக்கும். அது நீங்கள் அதை ஒவ்வொரு முறையும் செய்யணும் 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 என்று இருக்கும். இது மட்டும் ஒரு சின்ன நேரத்துக்கு தான் சந்தோஷமாக இருக்கும். இதான் இன்றைய ஒரு நேரம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களை வந்து கலகுஷ்வரன். ஒரு எறும்பு 920. நான் வந்து உங்களுக்கு இந்த ஸ்ப்ரே பற்றி சொல்ல போகிறேன். இதுதான் இந்த ஸ்ப்ரே. இந்த ஸ்ப்ரே வந்து க்ளீன் பண்ணுற ஒரு ஸ்ப்ரே உண்டு. இதில் வந்து டாய்ச்சில் ஃபெக்ட் லூசர் உண்டு இதில் எழுதியிருக்கிறது. இது வந்து நாங்கள் இப்போ உதாரணத்துக்கு அடுப்பில் வந்து எண்ணெயாக இருந்தால் நாங்கள் இந்த ஸ்ப்ரேயை அடித்தால் அது அப்புறம் அழிப்படும். இது வந்து நாங்கள் வேறு இப்போ உதாரணத்துக்கு மோட்டர் சைக்கிளும் இப்படி கொஞ்சம் இதாக இருந்தால் அது நாங்கள் ஸ்ப்ரே அடித்தா நல்லா க்ளீனாக இருக்கும், நல்ல சுத்தமாக. இல்லை வந்து போட்டிருக்குது எதுக்கு எதுக்கெல்லாம் பாவிக்கலாம்ண்டு. இது இந்த கம்பெனி வந்து டேஸ்டி கம்பெனி, கிளாசிக்கல் டேஸ்டி. இது இந்த கம்பெனி வந்து இத்தாலியில் இருக்கிறது. இதில் வந்து 1 லிட்டர் இருக்கிறது. இது வந்து தேசிக்காய் வாசமாகும். இது வந்து இப்படி மேலுக்கு நாங்கள் அணத்தலாம். அணத்தினா இப்படி ஸ்ப்ரே எல்லாம் வரும். இப்படி ஸ்ப்ரே அடிக்கும். இது பாருங்க, இப்படி சைட்லேயும் நாங்கள் இதில் எழுதியிருக்கிறது, இல்லை விவேகானந்தம் எழுதியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அத்திக லோகேஸ்வர. வாசிப்பெரும்பு 29. நான் வந்து இதுதான் வாசிக்க போறேன். நாவென்னா ஈயன்னா நாய்
வாசிப்பேன்.
வாசிப்ப ஒரே அறிவு பதிலாக வாசிக்கிறேன்.
பானா.
இதுதான்
முதல் வந்ததல்ல வாணி.
வாசிப்பேன்.
ஒரே ஒரே நான் வந்து இந்த லைக் ஸ்டாண்டை பற்றி சொல்ல போகின்றேன்.
உரையரங்கு வரையில வாசிப்பேன்.
இது வந்து ஒரு பிங்க் கலர் ஸ்டாண்ட் ஆகும். இது வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிள் ஆகும். உங்களை ஃபோன் வைக்கிறதுக்கு இல்லாட்டி ஐபேட், புத்தகம் வைக்கிறதுக்கும் இதை பாவிக்கலாம். இது வந்து இப்படி ஒரு கீழே மேசையில் போடுற இது. And இது வந்து நீங்கள் உங்களை ஃபோன் போடலாம் இருக்குள்ள. அதான் இதனால உங்களை சார்ஜர் வயர் போடலாம். இது வந்து நான் நினைக்கிறேன் டீமு அல்லாட்டி ஷீனில் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். 2 pounds அப்படி இருந்திருக்கணும். எனக்கு இது பிடிக்கும். என்ன ஒரேயாம வாசிப்பாம செய்ய இது ரொம்ப நல்லமாகும். என்ன ஒரு ஸ்டாண்டில் செஞ்சால் லெவலாக இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். நடுவு
நன்றி, வணக்கம்.
126. இந்த சப்பாத்து இந்த அம்மா இந்த பர்த்டேக்கு வாங்கி.
நன்றி, வணக்கம்.
நேற்று
வணக்கம் வாணி.
வாங்கோ.
நான் இடையிடையே தான் கேட்க முடிந்தது வாணி. ஒரு இந்த இடத்தை விட்டு ஒரு காசைய வேண்டி இருந்தது. அதனால் வாசிப்பெரும்பு, உரையரும்பு, செய்தி அரும்பு தந்த அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடப்படுகிறேன் வாணி.
பரவாயில்ல.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். வணக்கம்.
நன்றி.
ஏனையவர்கள் வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan. நான் பத்மினி கமலானந்தன்.
வாங்கோ.
நானும் அனைத்து செய்தியெல்லாம் கேட்டேன். நவுலின் செய்தி எனக்கு விளங்கவே இல்லை. அனைத்து செய்திகளுக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்தி விளங்கலையா? அவர் சொன்னது விளங்கலையா?
அவர்
அவர் அந்த ஒன்று இப்ப நல்லதும் கெட்டதும் செய்து சொல்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தார். ஆனா கொஞ்சம் நகுல் கொஞ்சம் வேகத்தை குறைச்சார் என்றால் இன்னும் உள்வாங்கிறது நல்லா இருக்கும்.
குயிக்கா இருக்கு. ஓ,
செய்தி என்றது விரிவாக
அதை கவனம் எடுத்துக்கொள்ளணும்.
சோசியல் மீடியா பற்றி ஏதும் சொல்லி இருந்தாரோ தெரியல. ஏதும்
இல்ல, பேட் நியூஸ்கள் அப்படி நல்லதுகள்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
ம் ம்
கொஞ்சம் மற்றது அந்த முதல் வாசிப்புல சொல்லும் பொழுது, நியூஸ் சொல்லும் பொழுது ஆப்கானான்னு சொல்லி இருந்தார். நான் நினைக்கிறேன் டொச்சில சொல்ற பொழுது அதை தமிழில சொல்லும் பொழுது ஆப்கானிஸ்தான் சொன்னா ரெண்டாள் கொஞ்சம்
ஆப்கானிஸ்தான்
அது அப்படித்தான் வரும்.
நல்லா இருக்கு.
சிறையில
ம் ம்.
ஆமாம், அதை அவர் கவனம் எடுத்துக் கொள்ளணும். மிக சிறப்பாக செய்து கொண்டு வாரீங்கள். கொஞ்சம் கவனம் எடுத்தால் நல்லா இருக்கும். தரணிகாவும் கொஞ்சம் அந்த வாசி சொல்லுகளை சொல்லும் பொழுது கொஞ்சம் உச்சரிப்பை இன்னும் கொஞ்சம் வடிவாக சொன்னார் இன்னும் உள்வாங்குவதற்கு நல்லா இருக்கும். மிக மிக சிறப்பு இருவருக்கும். இன்னும் மிக மிக சிறப்பாகவே செய்து கொண்டு வரலாம். உங்களோட ஊக்கம்தான் நாங்கள் சொல்வது. உங்களது ஊக்கத்துக்காக மட்டுமே நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்கள்.
அது சரியா.
மற்றமில்ல உங்களை நாங்கள் தப்பாக எதுவும் சொல்லவில்லை.
இல்லை, செய்தி செய்தி என்னக்குள்ள அது எல்லாரும் காதுலையும் கேட்குற மாதிரி தானே செய்தி சொல்லணும், சும்மா இல்லை தானே.
இன்னும் ஆமாம், மிக மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறபடியால் நகுல் கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். கூடுதலாக நீங்கள் கொஞ்சம் ஸ்பீட்டை குறையுங்கோ.
ம்.
ஏனென்றால் செய்திகள் மற்றவர்கள் உள்வாங்க வேணும். அதை கொஞ்சம் கவனம் எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆ, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. மற்ற அந்த தரணியா காட்டியிருந்த
ஓ, ஃபோன்
அந்த போனுக்கு வைக்கிறது
அது என்ன சும்மா வாங்கி நாங்கள் வைக்கிறோம் அதில்.
அந்த ஒரு ஸ்டாண்ட் மாதிரியோ
எங்க வாணி நானும் வச்சிருக்கு இங்க. ஆனா நான் பாவிக்கிறதும் இல்லை இங்க.
இல்லை, அதான் எல்லாரும் வச்சிருக்கிறோம், நாங்கள் பாவிக்கிறோமா தானே கேள்வி.
அதான் நீங்க அதை என்ன இப்படி நீளத்தை கண்டா இப்படித்தான் பிடிச்சு கொண்டிருக்கோம். இப்படி வச்சு வச்சு கதைக்க இப்படி இப்படி தட்டி பிடிச்சு கொண்டிருக்கோம்.
இல்லை இல்லை, அவர் காட்டினது இப்படி நீளமானது இருக்கு.
அதான் இந்த இப்படித்தான் நீளம் தான் இது.
ஓ, அப்போ வேணும், அது தண்டை பள்ளி இருக்க போதும்.
இல்ல அது இப்ப இதுக்குள்ளதான் கவர் மாதிரியும் இருக்கு வாணி.
கதைக்கக்குள்ள இல்லை,
இது இப்ப இது இது இப்படியும் வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம்.
கதைக்கக்குள்ள இல்லை, இது சும்மா நீங்கள் இருக்கக்குள்ள வைக்கிறதுக்கு.
அது என்னண்டா கொஞ்சம் நரோண்டபடியால் வைக்க தள்ளுபடம். கொஞ்சம் பெருசு கொஞ்சம் மொத்தமா இருந்திருந்தால் அது
இங்க இதை இப்படி இப்படியும் வச்சு கதைக்க தூவமா இருக்கும். இப்படி கீழே ஸ்டாண்ட வச்சு போட்டு
அல்லாட்டி கீழே ஏதும் காந்த மாதிரி இருந்தால் அப்படியே பிக்ஸ் பண்ண
நானும் சும்மா மடிச்சு போட்டு சும்மா போட்டு வச்சிருக்கேன்.
இது நாங்கள் சமைக்க வைக்கலாம், அது அங்கே தள்ளி வச்சு போட்டு செய்கிறது தவிர நாங்கள் இதெல்லாம் பாவிக்கிறோமா?
அதான் சும்மா கதைச்சு பிடிச்சோண்டு போறதுக்கு.
வேறு வேலை இல்லை. ஃபோனை கையில் எடுத்தோமா, கதைச்சோமா, வச்சோமா, விஷயம் முடிஞ்சு.
நானும்
வாங்க, வணக்கம்.
ஆமா வாணி, நானும் வாசிப்பெரும் புதையல் சொல்லி முடிச்சிட்டீங்களா செல்வி?
ஆமா ஆமா ஆமா.
நானும் வாசிப்பெரும் புதையலும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அபிராமி வந்து 2 செய்தி சொல்லியிருந்தார். இது ரயில கடத்திட்டாங்களாம் அம்மன்னு சொல்லி முதல் செய்தி ஒழுக்கா விளங்கையில் எனக்கு ரெண்டாவது செய்தி கேட்டது. மற்ற நகுலும் சொல்லியிருந்தார் தொடருந்து நிறுத்தப்பட்டதா, மற்ற தேர்தல் வந்து ஒரு மாசமா போயிட்டு இந்த ஒரு கிழமையா போயிட்டு இன்னும் விளம்பரங்களை அகற்றவில்லைன்னு சொல்லி இருந்தார்.
ம்.
மற்றது அவந்திகா வந்து அந்த முயலை பற்றி பேசியிருந்தார். மற்றது அத்மிகா வந்து இன்றைய நாளை பற்றி, அத்மிகா வந்து இன்றைய நாள் தான் செய்த வேலைகள் கடமைகளை பற்றி சொல்லியிருந்தார். அத்மிகா வந்து அத்திகா வந்து எழுத்து கூட்டி வாசிந்த நானா நானா இல்லைன்னா நாலுன்னு சொல்லியிருந்தா அப்படி சின்ன குழந்தைகள் தானே எழுத்து கூட்டி வாசியிருந்தா.
காலக்கடமை.
மற்ற தரணிக்காய் வந்து செய்தி சொல்லியிருந்தா விளங்கவே இல்லை சொன்னாரு, விளங்கையில எனக்கு.
ஏதோ 46 ஏதோ இறப்பு செய்தியோ ஏதோ ஒன்று.
தரணிக்கா சொன்னது தரணிக்கா சொன்னது விளங்கையில. ஆகவே அமிர்தன் வந்து பானா சொல்லி பசு பாவனா பால் அப்படின்னு நல்ல விளக்கமாக சொல்லியிருந்தார், நல்லா சொல்லியிருந்தார். வாழ்த்துக்கள் பிள்ளைகளுக்கு. மற்றது உரை அரும்புல அத்மிகா வந்து ரோஸ் பானை காட்டியிருந்தார். ரோஸ் பானை எல்லாருக்கும் விருப்பம் தானே. அக்காவும் தம்பியும் ரோஸ் பானை தான் காட்டியிருந்தார்கள். நகு சொல்லிதான் ஒன்று கொண்டு வந்து வித்தியாசப்படுற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லி நல்ல அக்கா இருக்கும், நல்ல நாளா இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நான் வித்தியாசமான ஒரு நாளை அப்படியா அப்படிதான் நான் விளங்கி கொண்டேன். மற்றது அவந்திகா வந்து அந்த கிளீன்
ஸ்ப்ரே.
அந்த ஸ்ப்ரே பண்ற கிளீன் பண்ற மருந்து ஸ்ப்ரே பண்ற மருந்து சொல்லியிருந்தா. மற்ற ஃபோன் வந்து தரணிக்கா ஃபோன் ஸ்டாண்டை பற்றி சொல்லியிருந்தா கொஞ்சம் அவ்வளவு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் நல்ல அறுத்து நல்லா வந்தா நல்லா இருக்கும். நல்லா இன்னும் முன்னேற்றமா முயற்சி எடுக்கணும்னு சொல்லிக்கொண்டு தரணிக்கா உங்களை சொல்லிக்கொண்டு மிகவும் சிறப்பாக இருந்தது. வாணி எல்லாம் வாசிக்கிற முறையரமும் எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
மிக்க
ரோஸ் பான் காட்டியிருந்தார் தானே?
ஓ
ரோஸ் பானாண்டேக்கள அப்ப சிவப்பு வெரும்பி என்று தானே வரும். ரோஸ் ரோஸ்
சிவப்பு சிவப்பு
இல்ல, எங்கட நாட்டு பான் மாதிரி இங்க செய்கிறார்கள். ஆனா இது வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு. என்ன கொஞ்சம் முழு பான் இந்த ரோஸ் பான் தான், ஆனா கொஞ்சம் பெருசு.
அங்க இருக்கு. ஓ ரோஸ் பெருசுன்னா அந்த நல்ல
அங்கே கொஞ்சம் இப்படி இருக்கு.
காராத்த
தப்பையா தப்பையா இருக்கு, நல்லா இருக்கும், நல்ல டேஸ்டா இருக்கும் பான்.
அங்கே பிஸ்கட் ரெண்டு ஷேப்பில் முதல் இருந்தது. ம்.
நான் நினைக்கிறேன் அத ரோஸ்டட் ரோஸ்ட்
என்ன வாணி?
அது ரோஸ்ட் பண்றது, ரோஸ்ட் பண்றது
பண்ணினத ரோஸ் ரோஸ் பானண்டு ரோஸ் பானண்டு சொல்லி சொல்லி
இல்லை, அதைத்தான் அவர் சும்மா சொல்கிறாரு.
ரோஸ் பான் இல்ல, அது ரோஸ்ட் பண்ற பானை தான் ரோஸ் பான்.
ரோஸ்டட் ரோஸ்டட்.
எல்லாம் அப்படி பார்க்க போனால் எல்லாம் தான் ரோஸ் பண்ணிடணும்.
இல்ல, ரோஸ் பான் முழு பான்
அதுக்கு மட்டுமே ரோஸ் 12 பேர் வந்தாலும் உண்மை இல்லை.
அதானே.
எல்லா பணம் ரோஸ் தான் பண்ணிடணும்.
ரோஸ், அது ரோஸ்
எல்லாமே ரோஸ் தானே போடுறது.
ஆ.
அது
அதைத்தான் கேட்டேன், அதுதான் கேட்டேன் நான். சிவப்பு ரோஸ்ன்றது வந்து அந்த கலர்
இல்ல ரோஸ் அது கலர் இல்ல, கலருக்காக சொல்றது இல்ல ரோஸ் பான்.
இல்ல, நான் சும்மா வேணும் மட்டும் கேட்டேன்.
இங்க சும்மா சும்மா சொல்றீங்க. இடக்கு முடக்கு குண்ட கம்மண்டக்க.
அவர் பான் மொத்தத்தில் பேக்கரியில் வைக்கிற எல்லாம் ரோஸ் பண்ணி தான் வரும்.
என்னடா இலங்கை அன்பான் உண்மையே அந்த மட்டப்பான ஒரு டேஸ்ட் தானே. என்ன வாங்கி அந்த
மட்டை பான் தான் டேஸ்ட் முதல்.
இந்த பரிசுல
காராத்தல் இருக்கும் இல்ல, சின்ன சின்ன அது அந்த மட்டை மட்டும்
ஓ அரை ராத்தல் கால் ராத்தல் பான் அது சின்ன. ஓ ஆனா இந்த இந்த பரிசுல உள்ள ரோஸ் பானை சாப்பிட்டு பாருங்களேன், நல்ல டேஸ்ட், நல்ல டேஸ்டா இருக்கும்.
தெரியும். சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டுருக்கேன்.
நல்லா செய்யறாங்க பரிசுல. எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்குது இல்லை இங்க.
ஆனா எனக்கு உங்களோட நாட்டு ஸ்டோக் புரோட் விருப்பம். அந்த சும்மா இந்த நீள
நீல பேக்கெட், நீல பேக்கெட் அதுவும் நல்ல சொப்டா இருக்கும்.
அது நல்ல டேஸ்ட். சும்மா வெறும்பானே சாப்பிட
ஜெர்மன் பண்ணு நல்லா.
ஜெர்மன் பான் என்ன நல்ல இல்லை.
பிரான்ஸ் போல அடிக்கையில அது
ஜெர்மன் பான் பிரெஞ்சு பானை வந்து சாப்பிட்டு பாருங்க.
ஆ
ஜெர்மன் பான் எனக்கும் அவ்வளவு பிடிக்காது. புரோச்சன் புரோச்சன்
இல்லை, அது அந்த
அது
சொல்றாங்க.
லாங் பிரெட்
புரோச்சியோ புரோச்சனு சொல்லுவார்.
ஃப்ரெஞ்ச் ரோல் இல்லைன்னு சொல்கிறது.
புரோச்சன்
அது அது அங்கே ஃபேமஸ் அந்த பான்.
ஆமாம், புரோச்சின் புரோச்சின்.
பக்கெட்டோ பக்கெட்டுன்னு சொல்லுவீங்க. இல்லை, ப்ரோஜன் வந்து இல்லை,
புரோச்சன் புரோச்சன் புரோச்சன்.
புரோச்சின்ன்றது.
அது ஜெர்மன்.
ம்.
இவங்கட அந்த லாங் பிரெட் இருக்குதானே, அது ஃப்ரெஞ்ச் பிரெட் சொல்கிறது.
ஆமா ஆமா, அதான் இங்க வந்து ஸ்டொக் புரோட்டுன்னு சொல்றது.
அது எங்க பேக்கெட் அது நல்ல
அது
சீனி சம்பலோட சாப்பிட நல்ல டேஸ்டா இருக்கும்.
இங்கே லாங்
சீனி
சீனி சம்பலுக்கு டேஸ்டா இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கும்.
நல்ல டேஸ்டா இருக்கும் அந்த பான் சாப்பிட.
ஆனா கூடுதலாக பிரெஞ்சு இதுல பார்த்தா வாணி ரோட்டில எல்லாம் சும்மா வெறும் பானை அப்படியே பேப்பரோட இப்படி வச்சு வச்சு
சும்மா
சாப்பிட்டு கொண்டு போவார்கள்.
சாப்பிட்டு சாப்பிட்டு போவாரு.
பானை வாங்கி அந்த மொக்கு இருக்காது. அந்த மொக்கு மொக்க மொக்கு இருக்காது.
ஆமா ஆமா.
அந்த ஹொட்டோக் எல்லாம் வச்சு சொசேஜஸ் பொரிச்சு வெங்காயம் வச்சு சோஸ் எல்லாம் விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் அது.
ம்.
நல்லா இருக்கும் சாப்பிடுறதுக்கு.
சரி,
ம்.
எனக்கும் இலங்கைக்கு போனா நான் அந்த பேக்கரியிலே சொல்லி வச்சு ஒரு நாளும் விடியவில்லை.
நன்றி.
அந்த எங்கட வீட்டடியால பான் கொண்டு வரேன். அந்த காராத்த பான் மட்டும் புறம்பா ஒரு நாளும் 2-3 பான் கொண்டு வந்து எங்களுக்கு புறம்பா ஒரு நாளும் கொண்டு வந்தார்.
அது நல்லா இருக்கும் அந்த பான்களும் நல்ல டேஸ்டாவும் தான் இருக்கும்.
அது வெறும் தண்ணியோடய குடிக்கலாம் முடிய.
ம்.
அந்த வெட்டி வெட்டி அங்க விற்கிற பானை நாங்க வந்து பிரீமா பிரெட்ன்றது நல்ல சாஃப்டா இருக்கும்.
பிரேமா.
15 வித்து இப்ப 35 45 என்ன இவ்வளவு ஆகும். என்ன காராத்தல் காராத்தல் பான்.
சரி, விலை கூட இப்போ சரியான விலை கூட.
காராத்துல
ஆனா ஒரு பனிஸ்பான் அங்க 80 ரூபா.
சரி பாணி 90 90
பனிஸ்ல பான் இருக்கும்.
நாங்க இருக்கும்போது 80 ரூபாய்க்கு வித்தாங்க.
90 அந்த
இப்ப 90 ரூபாயா?
இல்ல 90 இப்ப அந்த சங்கிலி மனுஷத்தானே சொல்றீங்க.
ஓ, கறி பனிஸ் சொல்றேன்.
கறி பனிச 90 100 ரூபாய் என்ன.
நாங்க இருக்கும்போது 80 ரூபாய்க்கு வாங்குறது ஒரு பான்.
ஆ,
10 ரூபா கூட்டிட்டாங்க. எல்லாம் விலைதான்.
வருகின்றது
ம்.
எல்லாம் இல்லை.
வாசிப்பரம்புரை எறும்பு நேரம். இப்பொழுது நாங்கள்.